நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா நெய்ப்ப ஒன்றியம். இந்த குடுவையூர் கிராமத்தில் வந்து இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இந்த ரோடு இப்படி தான் கிடக்கு. நாங்கள் லேடிஸுங்க வந்து மழை நாளையில் வந்து ஆனால் நாங்கள் என்ன சொ இதை வாயை விட்டு சொல்லக்கூடாது, அந்த மாதிரி நிலமையில இருக்குது. எங்களுக்கு ரோடு முக்கியம் தேவை. பள்ளிக்கூடத்து பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு போக முடியலை. வண்டியை கொண்டாந்து அங்கே ஆலங்கல்ல நிறுத்திட்டு நாங்கள் வர்றாப்புல இருக்குது. அந்த மாதிரி எங்கள் சூழ்நிலை இருக்குது. எங்களுக்கு ரோடு முக்கியம்.
இதுவரை மனு யார்ட்டையும் கொடுத்துருக்கீங்களம்மா?
ஆ மனு நிறையா கலெக்டர் ஆஃபீஸிலேருந்து எல்லாமே நாங்கள் மனு எடுத்து கொடுத்துருக்கோம், ஃபோட்டோவை எடுத்துருக்கோம், வீடியோ அனுப்பியிருக்கிறோம். இப்போ போய் தாலுகா ஆஃபீஸில் மணமேல்குடியில் நாங்கள் மண்ணெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
உங்
எதுவுமே நடவடிக்கை இதுவரையும் எங்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை.
உங்கள் பேருமா?
புஷ்பராணி, குடுவையூரில் புஷ்பராணி.
ம்.
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா நெய்க்குப்பை பஞ்சாயத்து. இந்த குடுவையூர் கிராமத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு சாலை வசதி இல்லை. நாங்கள் வந்து ஆயிரம் லட்சம் நாங்கள் மனுவும் கொடுத்துட்டோம். கலெக்டர் ஆஃபீஸிலேருந்து தாலுகா ஆஃபீஸிலேருந்து அரசியல் அதிகாரிகள்ட்டையும் நாங்கள் எல்லாமே சொல்லி பார்த்துட்டோம். எதுவுமே எங்களுக்கு நடைமுறை எதுவுமே சரியில்லை. எங்களுக்கு வந்து இந்த சாலையை சரி சரி பண்ணி தர சொல்லி நாங்கள் வந்து இந்த தேர்தல் புறக்கணிப்பு நாங்கள் பண்ணோம். திருப்பி நாங்கள் போய் தாலுகா ஆஃபீஸில் போய் கேட்டோம். கேட்டதுக்கு மறுபடியும் மனு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதனால மனு கொடுக்க சொல்கிறாங்க என்னன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. எங்களுக்கு வந்து இந்த மீடியாக்காரவங்க எங்களுக்கு மற்ற இந்த இவங்க எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு இந்த சாலை வசதியை பண்ணி தரணும்னு நாங்கள் கேட்டு கோரிக்கை வைக்கிறோம்.
அந்த சாலையை சரி செய்யலைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
நாங்கள் சாலை மறியல் சா இது சாலை மறியல் பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி நாங்கள் தாலுகா ஆஃபீஸில் எங்கள் எங்கள் எங்களோட எங்கள் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் நாங்கள் விட்டு கொடுத்துட்றோம். எங்களுக்கு இதுக்கு மேலே எங்களுக்கு தேவையே இல்லை. ஒரு சாதாரணமாக யார் வந்தாலுமே, ஒரு முடியாத ஆத்தா வந்தாலும் யாருமே இந்த இந்த சாலையில் யாருமே போக முடியலை, வர முடியலை. எல்லாம் கட்டில் வச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி எங்களோட நிலைமை இருக்குது. நாங்கள் இது நாங்கள் இருக்கிறதுக்கு நாங்கள் செத்துடலாம் பேசாமல்.
உங்கள் பேர் தம்பி?
என் பேர் பிரபாகரன்.
நாற்பத்தி சுதந்திரம்
இறையாட்சியின் தூதர்களாக செயல்படவும் துணை புரிய வேண்டும்
ஊர் வந்து குடுவையூர், நெய்க்கி
விளக்கா பேசியா?
என்று இறைவாமை மன்றாடுகின்றோம்.
நெய்க்கிப்பை பஞ்சாயத்து.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுல சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு.
நற்சுகம் தருபவரே இறைவா, எங்கள் வாழ்வில் வரும் துன்பங்களை கண்டு சோர்ந்து விடாமல் உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை என்ற நம்பிக்கையில் உம்மிடம் தஞ்சம் புக தேவையான வேண்டும் என்று இறைவா மன்றாடுகின்றோம்.
எங்கெங்கெல்லாம் ரோடு வசதிங்கிறது எல்லா ஊர்லேயுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லோரும் செய்கிறாங்க. ஆனால் இந்த ஊரில் இவ்வளோ ஒரு ஒரு ஐம்பது அறுபது வீடு இருந்தும் பக்கத்தில் இவ்வளவு முத்த சுற்றி உள்ள எல்லா ஊர்லேயுமே ரோடு வசதி எல்லாமே இருந்தும் இந்த ஊரில் ஒரு ரோடு வசதிங்கிறது கிடையாது. இங்கே முடியாமல் போனவங்க, ஒரு மாசமாக இருக்கவங்க கூட ஒரு மழை பெஞ்சுதுன்னா இங்கேருந்து கொண்டு போக கூட சிரமப்படுறாங்க.
அருட்கடலே இறைவா, நல்ல பெற்றோர்களாக நாங்கள் வாழ்ந்து எங்கள் குழந்தைகளுக்கு நாங்கள் நல்ல முன்மாதிரியாக திகழ்ந்து ஆன்மீக வாழ்விலும் அருள் வாழ்விலும் எங்கள் குழந்தைகளை வளர்த்திட உமது அருள் வரங்களை நிறைவாக பொழிய வேண்டும் என்று இறைவாமை மன்றாடுகின்றோம்.
அப்போ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இத்தனை வருஷமாக ஆட்சிக்கு வந்தவங்க யாருமே இதை ஒழுங்காக பார்க்கவும் இல்லை. ஆனால் ஓட்டு கேட்டு மட்டும் கரெக்டாக வராங்க. ஆனால் இந்த குறை என்ன அப்படிங்கிறத மட்டும் கரெக்டாக செய்ய மாட்டேங்கிறாங்க. மற்றபடி ஒரு முடியாமல் இருந்தால் கூட, ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதே வழியிலையும் இதுலேயும் தான் நடந்தோம். இனி எங்கள் புள்ள குட்டிகளும் இதில் நடக்கணும்னு விருப்பம் இல்லை.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அதனால இனி வரப்போகிற சமுதாயமாவது ஒழுங்காக இந்த ரோடு வசதியை செஞ்சு தரணும் கவர்மெண்ட்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.